அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திர கிரகணம் வந்து முடிஞ்சிருக்குங்க. சந்திர கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி சந்திர கிரகணம் வந்து முடிஞ்சிருந்தது. இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறது வந்து சில ராசிக்காரர்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தையும் சில ராசிக்காரர்களுக்கு மோசமான விளைவையும் ஏற்படுத்தும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா சூரிய மற்றும் சந்திர கிரகங்கள் கிரகணங்கள் வந்து அசுபத்தின் குடிகளாக அறிகுறிகளாக கருதப்படுது. அதனால தான் கிரகணத்தின் போது எந்த சுப காரியங்களும் செய்யப்படுறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் கோவில்களும் மூடப்படுது. அந்த நேரத்தில் பூஜை நிகழ்ச்சிகள் எதுவுமே நடைபெறது கிடையாது. வீட்லேயும் பூஜைகள் செய்கிறதில்லை. ஏன்னா கிரகணத்தின் போது வளிமண்டலத்தில் எதிர்மறை ஆற்றலினுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு ஜோதிடமும் சொல்லுதுங்க. இந்த ஆண்டுடைய இரண்டாவது சந்திர கிரகணம் செப்டம்பர் பதினெட்டாம் தேதியான நேற்று இரவு ஏழு முப்பத்தி நான்கு மணிக்கு நிகழ்ந்தது. இந்த நாளில் சுக்கிரனும் துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் செல்வம், ஆடம்பரம், மகிழ்ச்சி மற்றும் காதல் ஆகியவற்றிற்கு காரணமான கிரகமாக கருதப்படுறாரு. சுக்கிரன் தன்னுடைய ராசியான துலாம் ராசியில் நுழைகிறாரு. இந்த நாளில் கன்னி ராசியில் சந்திர கிரகணம் ஏற்படுது. இந்த இரண்டு மாற்றங்களும் ஐந்து ராசிக்காரர்களுக்கு மிகவும் மங்களகரமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஐந்து ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதில் நாம் முதல்ல பார்க்க போகிற ராசி ரிஷபராசி அன்பர்கள். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சந்திர கிரகணம் அப்படிங்கிறது வந்து ரிஷபராசியினருக்கு நல்ல நிதி ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் அமைகிறது. இதுவரைக்கும் வராமல் இருந்த பணம் வீடு தேடி வருவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது. கடந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வியாபாரத்தில் இழந்த பணத்தை திரும்ப பெற முடியும். அவர்களினுடைய வருமானம் சற்று அதிகரித்து காணப்பட வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பட்டிருக்கிறது. புதிய வேலை அப்படி இல்லைன்னா தொழில் வாய்ப்புகளும் அதிகரித்து காணப்படும். முதலீட்டில் நல்ல லாபமும் கிடைக்கப்பெறும். நினைத்த அனைத்து காரியங்களுமே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தத்தில் அவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை உண்டாக்க போகிறது. அடுத்த ராசி மிதுனம்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய சந்திர கிரகணம் சாதகமான பல நன்மைகளை செய்ய போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுக்கு இருந்த சட்ட பிரச்சனைகளில் இருந்து வெற்றி பெறுவீங்க. தொழிலில் உயர் பதவிகளை உங்களால் அடைய முடியும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல செய்தி வந்து சேர வாய்ப்புகளும் இருக்குது. அவர்களினுடைய தொழில் வளர்ச்சி வந்து அமோகமாகவே இருக்கும். புகழும் செல்வமும் மென்மேலும் பெருக ஆரம்பிச்சிடும். பணம் வந்து அனைத்து வழிகளில் இருந்தும் வந்து கொண்டே இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் அன்னதானம் செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு ஒரு சுபிக்ஷத்தையும் நன்மையையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி யாருன்னா விருச்சிக ராசி என்பர்கள். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சந்திர கிரகணத்தால் சாதகமான பல மாற்றங்கள் உருவாக போகிறது. உங்களுக்கு தொழில், வியாபாரம் அனைத்துமே பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் சாதகமான நிலையை உருவாக்கக்கூடிய வகைகள்லையும் அமையப்பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி எதிர்காலத்திற்கான உங்களுடைய திட்டங்கள் நிறைவேற ஆரம்பிச்சிடும். உங்களுடைய எதிர்பார்ப்புகளை எளிதில் பூர்த்தி செய்து கொள்வீங்க. உங்களுடைய முதலாளியினுடைய முழு ஆதரவையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. அதிர்ஷ்டத்தால் நீங்கள் எடுக்கக்கூடிய வேலை உங்களுக்கு நிச்சயம் வெற்றியடையும். வீடு, கார், சொத்து, சுகம் வாங்குவதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த காலம் ஒரு சுபிக்ஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறதுங்க. இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து எல்லா விஷய உத்தியோகம் தொடர்பாக பதவி உயர்வு, சம்பள உயர்வு, கூடுதலான சலுகைகள் இவை அனைத்துமே வந்து உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை இவை அனைத்துமே உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய கனவு, ஆசைகள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேறவும் ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பல வகைகளில் வந்து நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறதுங்க. எல்லா விஷயத்துலேயுமே சாதகமான நிலை உருவாகும். உங்களுடைய வாழ்க்கை தரம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உயர ஆரம்பிக்கும். உங்களுக்குரிய மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து சமூகத்தில் வந்து உயர்ந்து காணப்பட வாய்ப்புகள் வந்து கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகணத்தின் போது சந்திரனும் ராகுவும் இணைந்திருக்கிறதுனால பொருளாதார ரீதியாக உங்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுக்கு பரம்பரை சொத்துல செல்வம் வந்து கிடைக்க கூடுதலான வாய்ப்புகள் இருக்குது, உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய மூத்தவர்களிடம் இருந்த பரிசுகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கூட அதாவது தொழில் முனைவோர் தங்களுடைய செயல்பாடுகளை விரிவுபடுத்த முதலீட்டை பெறுவாங்க. புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறதன் மூலமாக உங்களுடைய வியாபாரத்தை நீங்கள் மேம்படுத்தி கொள்வீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை தரம் வந்து படிப்படியான ஒரு முன்னேற்றத்தை காணப்போகிறது, படிப்படியான வளர்ச்சியை அது உருவாக்கப் போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். பல வகைகள்லையும் உங்களுக்கு வந்து நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த நேரத்தில் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரகணம் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறது. பொருளாதாரம் ரீதியாகவும் நிதி சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் அதீத நன்மைகளையும் சாதகமான சூழ்நிலைகளையும் அது உருவாக்கும். உங்களுக்கு வந்து சொத்து சேர்க்கை உருவாகும். வீடு, மனை, கட்டிடம் வாங்கக்கூடிய வேலை, இது எல்லாமே இருக்கும். உங்களுடைய வியாபாரமோ தொழிலோ உங்களுடைய சொந்த இடத்துல நடத்துவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். பணம் ரீதியாக நீங்கள் வந்து அதிக நன்மைகளை பெறுவதற்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்கப்படுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைய வருமான ஆதாரங்கள் அதிர்ஷ்டத்தின் மூலமாக இருக்கும். யோகமான பலன்கள் கிடைக்கும். ராஜயோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கப்படுகிறது. இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி கும்பம். கும்பராசிக்காரர்களுக்கு தாங்கள் மேற்கொள்ளக்கூடிய தொழிலில் ஸ்திரத்தன்மையையும் லாபத்தையும் அதிக அளவில் காண்பீங்க. வியாபாரத்தில் வளர்ச்சி கண்டிப்பாக இருக்கப்பெறும். அதே மாதிரி சந்திர கிரகண நாளில் தொடங்கப்பட்ட புதிய திட்டம் வெற்றியடையவும் ஆரம்பிக்கும். உங்களுடைய வருமானம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். சேமிப்பும் பெருக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் இருந்து வந்த பொருளாதார சிக்கல்களில் இருந்து எளிதாக வெளியேற போகிறீங்க. இந்த இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பல வகைகளில் சுபிக்ஷத்தையும் சந்தோஷத்தையும் உங்களுக்கு அளிக்கப் போகிறது. அதிலும் பொருளாதார ரீதியாக நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதீத நன்மைகள் அடைவீங்க. அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்க போகிறது. சிலருக்கு ராஜயோகம் உருவாகலாம். யோகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். திடீர் பண வருவாய் அதிகரித்து காணப்படும். சேமிப்பு கணிசமாக உயர ஆரம்பிக்கும். தொழில் வியாபாரத்தில் வந்து உங்களுக்கு ரெட்டிப்பு லாபம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய தொழிலினுடைய வளர்ச்சி பாதை முன்னேற்றத்தை காணும். சுபகாரியங்கள் வீட்டில் நடைபெறுவதால் வீட்டில் மகிழ்ச்சிக்கும் குறைவிருக்காது. அனைவரும் சந்தோஷத்தில் மகிழ்ச்சியாகவே காணப்படுவாங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதை உங்களுடைய வீட்டிலையும் சரி சமூகத்திலையும் சரி உயர்ந்து காணப்படும். உத்தியோகத்தில் உங்களுக்கு ஆதரவான பல சூழ்நிலைகள் அமையும். அனைவருமே உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க, ஒற்றுமையுடன் செயல்படுவாங்க. அதே மாதிரி வேலை சுமையும் சற்று குறைவாக இருக்கும். மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய யோகத்தை தரப்போகிறது. இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கும் சந்திர கிரகணத்தால் அதிக பலன்களை பெற வாய்ப்புள்ளதாக ஜோதிடமும் உங்களுக்கு கூறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம்.